பூமி தான் விஷத்தை கொடுத்தான்னு சொல்லிட்டு போலீஸை கூப்பிட்டுறாங்க நட்சத்திரா. போலீஸ் வந்துட்டு வாமான்னு கூப்பிடும் போது எனக்கு ஒரு 10 நிமிஷம் அவகாசம் கொடுக்க சொல்லுங்க அப்பா அப்படின்னு சரச்சந்திரா கிட்ட கேட்குறா. சரச்சந்திரா ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், எனக்கு பூமி தான் கொடுத்துருப்பான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, அவ என்னதான் சொல்ல வரான்றதை கேட்கலாம் அப்படின்னு போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்குறாரு. அபூர்வா வச்ச பாதி காஃபியை இவங்க குடிச்சிடுறாங்க. உடனே டாக்டர் வாமா உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, வேண்டாம், அபூர்வ ஆன்ட்டி குடிச்சு 20 நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்தீங்க, அது வரலுமே அவங்க நல்லா தான் இருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு 20 நிமிஷம் ஆன பிறகு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் பாருங்கள், அது வரலும் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே நிற்கிறாங்க அமைதியாக. 20 நிமிஷம் ஆன பிறகு பூமி சொல்கிறா, நான் தான் எதுவுமே கலக்கலன்னு சொல்கிறேனே, இப்போ பார்த்தீங்களா நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே டாக்டர் ஆமாம் சார் பூமி சொல்கிறது உண்மைதான், நட்சத்திரம் கொடுக்குற பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் நடிக்க வந்துட்டேன், I am sorry, இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தானா என்னோட லைசன்ஸ் கேன்சல் ஆகிடும் அப்படின்னு அங்கிருந்து ஓடிடுறாரு. போலீஸும் நட்சத்திராவை பார்த்து என்ன வேலை பண்ணியிருக்க மாணி, அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ண வைக்கிற, இந்த ஒரு விஷயத்த நீ தான் பண்ணேன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு, இந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் உன்னை அரெஸ்ட் பண்ணலாம், ஆனால் உங்கள் அப்பா மூஞ்சிக்காக தான் நாங்கள் விடுறோம், எப்படி சார் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் பெற்று வச்சிருக்கீங்க அப்படின்னு காரி துப்பிட்டு போறாரு போலீஸ்காரர். என்ன வேலை பண்ணியிருக்க நட்சத்திரா, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சரத்சந்திரா கேட்க, எனக்கு இதில் இஷ்டம் இல்லை, அவளை நீ தத்தெடுக்க கூடாது, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, உடனே அபூர்வாவும் எனக்கு கூட அவளை தத்தெடுக்கிறது பிடிக்கல, அதனால தான் நட்சத்திராவோட பிளானுக்கு நானும் நடித்தேன் அப்படின்னு சொல்ல சரத்சந்திராவுக்கு பயங்கர ஷாக். பூமியை பார்க்கும்போது எனக்கும் சோபா சந்திராவுக்கு பிறந்த பொண்ணாதான் எனக்கு தெரியறா, அதனால தான் நான் அவளை தத்தெடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சரத்சந்திரா சொல்ல, அப்பன் உடனே நட்சத்திரா எங்களை விட அவ தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு கேட்க, சரத்சந்திரா இல்லை எனக்கு எல்லாரும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல, உடனே நட்சத்திரா நீங்க அவளை தத்தெடுத்தீங்கன்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன் டேடி அப்படின்னு சொல்ல, அபூர்வாவும் நானும் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கு சரத்சந்திரா ஏன் முடிவுல எந்த மாற்றம் இல்லை, நீங்க வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்ல, இவங்க எல்லாருமே வெளியில போறதுக்காக போறாங்க. உடனே பூமி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, நீங்க எனக்கு சாதகமா பேசி அவங்களுக்கு கோவத்தை வர வைக்காதீங்க, நாம எல்லாம் ஒன்னா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன், இவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா நானே பிரிச்ச மாதிரி ஆயிடும், இவங்களுக்கெல்லாம் எப்போ ஓகே ஆகுதோ அப்போ நீங்க என்னை தத்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. சரத்சந்திரா கூப்பிட கூப்பிட அவ அங்கிருந்து போயிடுறா. ரவுடுங்க கிட்ட இருந்து காப்பாத்திட்டு இந்துவை வம்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க ககனும் செர்ரியும். ககனை பார்த்துட்டு வேண்டாண்ணா நானே பேசிட்டு வந்துடுறேன், தயவு செய்து ஒரு 10 நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க, உள்ள போய் சாஃப்டா பேசிட்டு வந்துடுறேன், நீங்க வந்தீங்கன்னா கோவப்பட்டு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்ல, சரிடா 10 நிமிஷம் பாரு பார்ப்பேன், 11வது நிமிஷம் நான் உள்ள வருவேன்னு சொல்றாரு. வரதட்சணை எடுத்துட்டு வான்னு தான் சொன்னோம், உங்க அண்ணனை கூட்டிட்டு வான்னு நாங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு இந்துவோட மாமியார் சொல்ல, உடனே செர்ரி இல்ல அத்தை எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே உன் அம்மா ஒரு வாரம் கேட்டாங்க, அந்த அபூர்வா ஒரு வாரம் கேட்டாங்க, வாரங்கள் தான் போயின்னு இருக்கே தவிர யாரும் வரதட்சணை எடுத்துன்னு வந்து கொடுக்கல அப்படின்னு இந்துவோட மாமனார் சொல்ல, இந்த முறை கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாரத்துல எல்லா ஏற்பாடும் நான் பண்ணி தரேன்னு சொல்றாரு. ப்ளீஸ் ஒத்துக்கங்க, 6 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு பர்டிகுலரா இந்த செரி சொல்ல, எதுக்காக இவர் பறக்கிறாரு அப்படின்னு வம்சி இந்து கிட்ட கேட்க, வெளியில ககன் அண்ணா நின்னுட்டு இருக்காரு, 10 நிமிஷம் பார்ப்பேன், 11வது நிமிஷம் உள்ள வரேன்னு சொன்னாரு, அதுக்காக தான் இவர் பறக்கிறாருன்னு சொன்ன உடனே ஒரு முறை ககன் கிட்ட வாங்கினாடி ஞாபகம் வந்தவொடனே, அப்பா சீக்கிரம் ஒத்துக்கங்கப்பா, இல்லைன்னா ஒரு பிரளயமே இங்க நடக்கும்பா அப்படின்னு சொல்ல, என்னடா நீ கூட மிரட்டுறியா, நீங்க ஒத்துக்கலைன்னா வீட்டோட மாப்பிள்ளையா நான் இந்து வீட்டுக்கே போறேன்னு வம்சி சொல்ல உடனே அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கிறாங்க. சரி ககனோட கார்லயே ஏறுறாரு. ஏண்டா உன் கார் என்ன ஆச்சு அப்படின்னா, அது இருக்கட்டும் அண்ணே, உன் கூட நான் சேர்ந்து வரணும், எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ககனோட கார்லயே ஏறி வராரு. கேபி செர்ரிக்கு ஃபோனை பண்ணி என்னடா ஆச்சு இந்த விஷயம் அப்படின்னு கேட்க உடனே செர்ரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. செர்ரி கேட்கிறாரு, அங்க தத்தெடுக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியா நடந்ததா அப்படின்னு கேட்க கேபி இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இந்த பூமியை புரிஞ்சிக்கவே முடியல, எதுக்காக இவளே ஸ்டாப் பண்றா இந்த தத்தெடுக்கிறது அப்படின்னு ககன் கிட்ட சொல்ல, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த செர்ரி ககன் கிட்ட சொல்ல, இந்த பூமிக்கு என்னதான் ஆச்சு, தத்தெடுக்கிற ஃபங்க்ஷனை நிப்பாட்டிட்டு உடனே டான்ஸ் கிளாஸ்க்கு போயிருக்காளாம், இப்போ அந்த டான்ஸ் கிளாஸ் ரொம்ப முக்கியமா இவளுக்கு அப்படின்னு கேட்க உடனே பிரேக் போடுறாரு ககன். என்ன ஆச்சு நீ வேற பிரேக் போடுற அப்படின்னு சரி கேட்க, எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்கு, அதை நான் போய் பார்க்கணும், நீ இறங்கிட்டு வேற ஏதாவது காரை பிடிச்சி போயிடுன்னு சொல்றாரு. இந்த நட்சத்திரா ஃபோனில் ககனோட ஃபோட்டோ பார்த்துக்கிட்டே கிஸ் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரம் சித்தி வந்து இவ்வளோ பெரிய பிரளயமே வீட்டில் நடந்திருக்கு, இதில் வேற ஃபோட்டோக்கு கிஸ் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கியே அப்படின்னு கேட்க, எனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த சந்தோஷத்தை கொடுக்கறது என் மாமாவோட ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அபூர்வா உள்ளே வராங்க. என்னாச்சு அபூர்வா அப்படின்னு சித்தி கேட்க, இவ எதுக்கு தத்தெடுக்கிற ஃபங்க்ஷனை இவளே கேன்சல் பண்ணான்ற டவுட் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல, இதில் என்ன டவுட் இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டா எடுக்கலாம்னு சொல்லிட்டு தானே போயிட்டா அப்படின்னு சித்தி சொல்ல, இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேருமே எப்பவுமே ஒத்துக்க மாட்டோம்னு அவளுக்கு நல்லா தெரியும், அதனால தான் இவள இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிருக்கா, இது எதுக்காக அவ ஸ்டாப் பண்ணுறான்ற ரீசனை நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. இங்கே கேபி சாரதா வீட்டுக்கு வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ சாப்பாடு போடுன்னு சொல்ல சாரதாவும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. இருக்கிற எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுறாரு சந்தோஷத்தில். ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து முதல் ஒய்ஃப் கையால் சாப்பிட்றதுனால எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, அச்சச்சோ உனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாமையே நான் சாப்பிட்டுட்டேனே அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நான் அப்புறம் சமைச்சிக்கிறேன்னு சொல்கிறாங்க. உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு தத்தெடுக்கிற அந்த ப்ராசஸ் நின்று போச்சுன்னு சொல்கிறாரு. அதை பூமியை நிப்பாட்டிட்டு இப்போ ககன் ஆஃபீஸ்க்கு போயிருக்கா வேலைக்கு அப்படின்னு சொல்லி, என்ன சொல்றீங்க அம்மா இப்போ புரியுதா பூமி ககனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு, ஆமா நட்சத்திரா பத்தி நீ ககன் கிட்ட பேசுனியா அப்படின்னு கேபி கேட்க, பேசுனேங்க, அவளை பற்றி நினைடான்னு சொன்னேன், ஆனால் எதுவும் பேசாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நல்ல விஷயம், அவன் ஏதாவது பேசினாதான் நம்மளுக்கு ப்ராப்ளம், அவன் மனசில் என்ன இருக்குன்னே தெரியாமல் பூமி ரொம்ப குழம்பி போய் அதுக்கப்புறம் அதுலேருந்து அது குழப்பத்துலேருந்து ஒரு தெளிவான முடிவு நமக்கு கிடைக்கும். இங்கே பாரு, கடைசியில் உன் ஆசை நிறைவேற போகிறது, பூமி உனக்கு மருமகளாக கண்டிப்பாக வருவான்னு கேபி சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க இந்த சாரதா. இதோட இந்த எபிசோடு முடியுது. Thank you so much for வாட்சிங்.